கபாலிச்சரமே கபாலிச்சரமே Kayilaiye Potrum Kabalicharame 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 கற்பகத்தாயின் கபாலிச்சரமே. ஈஸ்வராய சர்வேஸ்வராய கபாலீஸ்வராய ஓம் நம சிவாய.
சந்தத்தால் சாதிக்க துடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதர் தான் கவிஞர் தமிழ்சிற்பி அவர்கள். ஒரு அற்புதமான நறுக்கு தெரித்தார் போன்ற அந்த கருத்துக்களை எல்லாம் அதுல காதல் கதைகள் அதெல்லாம் அப்படியே புறவீடு கிடைக்கின்றன. தான் என்னென்னலாம் வாழ்க்கையில் கண்டாரோ, கஷ்டப்பட்டாரோ, அனுபவித்தாரோ அத்தனை நிகழ்வுகளையும் அதில் பதிவு செய்திருக்கின்றார்.
வள்ளுவர் கோட்டத்தில் போய் உட்கார்ந்தார். புத்தருக்கு போதி மரத்து அடியில் ஞானம் வந்த மாதிரி இவருக்கு வள்ளுவர் கோட்டம் தான் ஞானம் வந்துச்சு, பாட்டெல்லாம் வந்துச்சு, பாட்டு எழுதி கொண்டாந்து கொடுத்தார்.
தன்னுடைய முதல் குழந்தை என்பதனால் மிக சிறப்பாகவே செய்திருக்கிறார், மிக நன்றாகவே செய்திருக்கிறார். ஒரு அழகான புத்தகமாக அது அமைந்திருக்கிறது. ஒரு காவியம் அது, கொத்தடிமையை ஒழிக்கின்ற அந்த காவியம்.
நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அந்த சிடி கேட்ட நாலாவது, எனது நோய் குணமாகவில்லை, நாலாவது பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது என்னுள் ஒரு ஒரு உத்வேகம் வந்தது, எனக்குள் ஒரு அழுகை வந்தது. அவ்வளவு அருமையாக அந்த பாடல்கள் இருக்கின்றன. அத்தனையும் சிவனினுடைய பெருமையை பற்றிய பாடல்கள்.
அதாவது வாழ்க்கையில நம்ம ஹீரோன்னு பல பேரை சொல்றோம். ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம் சமூகத்தில் இருக்கக்கூடிய வெற்றி என்கிற இலக்கை அடைவதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அது இல்லை. தனி மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு இருக்கக்கூடிய போராட்டம், அந்த போராட்டத்திலே அவன் பெறுகிற வெற்றி தான் உண்மையான ஹீரோயிசம் என்பதை தமிழ் சிற்பியின் வாழ்க்கையில் இருந்து தான் நான் கற்றுக்கொண்டேன்.
இந்த புத்தகத்தோட பின்னால திரும்பி பார்த்தேன், இவர் இந்த கவிதையெல்லாம் எழுதினப்ப ஆள் எப்படி இருந்தார் அப்படின்னு. இவர் இவர் வேறங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இவ்வளவு காலத்திற்கு பிறகு ஒரு பதிவு மக்கள் பார்வைக்கு கொண்டு வருவதற்கு கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை என்பதே உங்க கன்சிஸ்டன்சியும் உங்களுடைய விடாமுயற்சியும் காட்டுகிறது. அதற்கே நான் தனிப்பட்ட முறையில் உங்களை வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ ஒரு நடிகர் அப்படின்னா வந்துட்டு ஒரு காரு, ஃபோனு இதெல்லாம் வச்சிருந்தா மரியாதை. அஹ் என்னப்பா அவரு ரோல்ஸ் ராய்ஸ் வச்சிருக்காரு, அவர் என்னப்பா ஐபோன் வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு மரியாதை. அதே நடிகங்கிட்ட அந்த காரு அந்த ஃபோன் அப்படி இல்லைன்னா மரியாதை தர மாட்டாங்க. ஏ ஒன்றும் இல்லை போடா, அவன் ஏதோ நார்மல் ஆயிட்டான் அப்படின்ட்டு. ஆனா ஒரு தெய்வத்தை தேடி போறவங்க, தெய்வத்துக்கிட்ட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளுக்கு மரியாதை வரும். இப்ப நான் திருவண்ணாமலை போனேன் ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கு. அவர் சாப்பிட்ட கொட்டாங்குச்சி வச்சிருந்தாங்க. அந்த கொட்டாங்குச்சிக்கு அவ்வளோ மரியாதை. அதாவது ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருந்தா ஒரு மனுஷனுக்கு மரியாதை வருது. ஆனா ஒரு மனுஷன் கொட்டாங்குச்சி வச்சிருந்தா அந்த கொட்டாங்குச்சிக்கு மரியாதை வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட போற ஒரு பயணம் தான் தமிழ்சிற்பி இப்ப பண்ணிட்டு இருக்கிறது.
தமிழ் சிற்பியாக ஈடு இணையில்லாத முறையிலே அவர்கள் இந்த காவியத்தை எழுதியிருக்கிறார். அதில் மிக முக்கியமானது என்னவென்றால், அவர் சொன்னது போல அவருடைய காலத்திலே திடீரென அவருக்கு கால் நடை பாதிக்கப்பட்டது என்று அறிகிறோம். திடீரென்று அவருடைய வாதக்கால் என்ற காரணத்தினாலே மிகவும் அவர் துயரத்தோடு ஒரு மருத்துவமனையிலே, அப்புறம் இந்த சிப்டா போன்றதெல்லாம் அவருக்கு ஆதரவு செய்ய அவர் அதுக்கு அதன் பின்னாலே ஓரளவுக்கு எழுந்து வந்தார் என்று அதிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் அவர் அவருடைய கால் நடை அதிலே பாதிப்பு ஏற் ஏற்பட்டிருந்தாலும் கூட கோடி முத்தத்தை படிக்கிறவர்களுக்கு தெரியும், அவருடைய பேனாவின் நடை எந்த காலத்தில் சோர்வடையாது.
அவர் பாவம் பல கட விஷயங்களையெல்லாம் கடந்து வந்தும் கூட இந்த புத்தகத்தை கோடி முத்தம் என்ற பெயரில் கொண்டு வந்திருப்பது எனக்கு இது ஒரு பெரிய கவிஞருடைய புத்தகம் என்பதை தாண்டி ஒரு விடாமுயற்சியோடு கூடிய மனிதனின் படைப்பு என்கிற அளவிலே இதற்கு ஒரு மிகச்சிறந்த கௌரவம் இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது என்கிற அளவிற்கு இருந்தவரை இன்றைக்கு கோடி முத்தம் என்கிற கவிதை நூலை எழுதுகிற ஒரு உன்னதமான தன்னம்பிக்கையுடைய மனிதராக இன்று பார்க்கிற பொழுது மறுபிறவி எடுத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்வார்கள். மறுபிறவி எடுத்து வந்தவர்தான் தமிழ்சிற்பி.
உன்னிகிருஷ்ணன் அவர்களிடம் பாடலை கொடுத்தேன். இதற்கு தமிழ்சிற்பி என்று இருந்தவுடன் அவர்கள் பாடலாசிரியர் மட்டும்தான், இசை இவன் சேர்த்திருக்க மாட்டான் என்று நினைத்தாரோ என்னவோ, ஸ்ரீராம ஸ்ரீராம் தான் இசையா என்று கேட்டார்கள். நான் அமைதியாக உட்கார் அமர்ந்திருந்தேன். பாடி முடித்தார்கள். பாடி முடித்தவுடன் இதற்கு இசை நான் தானங்க ஐயா செய்தேன் என்று சொன்னேன். உங்களின் குரு யார் என்றார்கள். என் தாயார் என்றேன். உங்கள் தாயார் யார் என்றார்கள். என் தாயார் நடவு பாட்டு பாடுவார்கள். கிராமத்தில் வயல்வெளியில் நடவு நடும்போது நடவு பாட்டு பாடுபவர்கள், அவர்களின் பாடல்தான் எனக்கு இசையாக வந்தது என்று சொன்னேன். என்னை கையை முத்தமிட்டார்கள், என்னை கட்டி கொண்டார்கள். அப்பொழுது நான் இசையின் நம்மளுக்கு வரும் என்ற அந்த இசை அங்கீகாரமும் கிடைத்து விட்டதாக நான் நினைத்தேன். உண்மையிலேயே அது கிடைத்து விட்டதா என்பதை அவையோரும் சபையோரும் நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.
கபாலீஸ்வராய ஓம் நம சிவாய.
ஈஸ்வராய சர்வேஸ்வராய கபாலீஸ்வராய ஓம் நம சிவாய.